வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் மே மாதம் 12ஆம் தேதி வரை 40 பாகை செல்சியஸுக்கு மேலாக வெப்பம், ஆபத்தில் மக்கள் அவசர எச்சரிக்கை. கொழும்பிற்கு வரப்போகும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சபையில் அம்பலமான தகவல். பிரபாகரனுக்கு வியாழேந்திரன் நன்றி கூற வேண்டும், ப. அரியநேத்திரன் அதிரடி கருத்து. கொழும்பில் நாளை 14 மணி நேர நீர்வெட்டு. லிதுவேனியாவில் சிக்கி தவித்த 106 இலங்கையர்களில் இருவர் நாட்டுக்கு. இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய புதிய முறைமை. கன்னிவெடி அகற்றலின் போது மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் முகமாலையில் பரபரப்பு. தனது 12 வயது மகளையும் தோழியையும் துஷ்பிரயோகம் செய்த தந்தை. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் தற்போது காணப்படும் அதிகரித்த வெப்பநிலை இந்த மாதத்தின் இறுதி நாட்களிலும் அடுத்த மாதத்தின் ஆரம்ப நாட்களிலும், குறிப்பாக மே மாதம் 12ஆம் தேதி வரை வெப்பநிலை தற்போது உள்ளதை விட உயர்வாக இருக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை முதுநிலை விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வெப்ப அலை சுட்டனின் ஆபத்தான வகைப்பாட்டுக்குள் நாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பகல் பொழுதின் அதிகூடிய வெப்பநிலை 40 பாகை செல்சியஸுக்கு மேலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இக்காலத்தில் உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு உண்மையான வெப்பநிலையை விட உயர்வாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை இந்துக்களின் பஞ்சாங்கம் காண்டாவனம் அல்லது அக்னி நாள் என்பது எதிர்வரும் மே மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை முதல் மே மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை நிலவும். கடந்த சில நாட்களாக இரவு பொழுது வளிமண்டல சாரீர பதனின் அளவு உயர்வாக உள்ளது. இது எதிர்வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் எமது உடல் அசௌகரியமான நிலைமையை உணரும் வாய்ப்புண்டு. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆவியாக்க அளவு உயர்வாக உள்ளது. இது மேலும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. எனவே எமது நீர் பயன்பாட்டினை வினைத்திறனாக மேற்கொள்வது சிறந்தது. எதிர்வரும் 27ஆம், 28ஆம், 29ஆம் மற்றும் 30ஆம் தேதிகளில் வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் பிற்பகலுக்கு பின்னர் மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் இம்மழை அதிகரித்த வெப்பமான வானிலையை தணிக்க போதுமானதல்ல. எனவே இக்கால பகுதியில் பாடசாலைகளில் மாணவர்களின் உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு செயற்பாடுகளை தவிர்ப்பதுடன் நோயாளர்கள், வயதானவர்கள், விசேட தேவையுடையவர்கள் பகல் பொழுது பிரயாணங்களை தவிர்ப்பது சிறந்தது என மேலும் தெரிவித்துள்ளார். மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள மே தின ஊர்வலத்தில் பங்கு பெற்றுவதற்காக இளைஞர் படையணியிலிருந்து 1000 பேரை கொழும்புக்கு அழைத்து வர அரசாங்கம் முயற்சித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி இன்று நாடாளுமன்றத்தில் குற்றம் சுமத்தியுள்ளது.
இன்று காலை இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் புத்திக பத்திரன இது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தார். மே 1ஆம் தேதி கொழும்பிற்கு 1000 இளைஞர்களை அழைத்து வர அரசாங்கம் தயாராகி வருகின்றது. இதற்கான செலவுகளை பொறுப்பேற்பது யார்? அரசாங்கத்தில் உள்ள எந்த கட்சி இந்த நடவடிக்கையை முன்னெடுக்கின்றது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். தொழிற்சங்கங்கள் என்றால் எமக்கு பிரச்சினை அல்ல. ஆனால் அரசாங்கம் இளைஞர் படையணியில் இருந்தே இளைஞர்களை கொண்டு வர எத்தனிக்கின்றது. இன்று மாலைக்குள் அரசாங்கம் இதற்கு உரிய பதிலை வழங்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 7 தசாப்தங்களாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களை ஏமாற்றிவிட்டது என ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கூறுகின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பினூடாக முகவரி எடுத்ததன் காரணமாகத்தான் இன்று அவருக்கு இந்த பதவி கிடைத்திருக்கின்றது என இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ப. அரியநேத்திரன் தெரிவித்தார். ஆகவே அவர் தந்தை செல்வாவுக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்குமே நன்றி கூற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் அமரர் தந்தை செல்வாவின் 47வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. இங்கு உரையாற்றிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் மேலும் தெரிவிக்கையில்,
இந்த சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அவர்கள் அந்த கட்சியிலே பேரை கொப்பி அடித்து விட்டு அரசியல் செய்கின்றார். இப்பொழுது நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகள் என்று கூறுவோமாக இருந்தால் அது தடை செய்யப்பட்ட இயக்கம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் பாருங்கள், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இயக்கம் எவ்வாறு இலங்கையிலே பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளாக செய்கின்றது என்பதற்கான ஒரு உதாரணத்தை நான் கூறுகின்றேன். என்னவென்றால், அரசாங்கத்துடன் காட்டி கொடுத்து அல்லது அரசாங்கத்துக்கு சோரம் போய் அரசாங்கத்துக்கு சார்பாக என்ன பேரும் வைக்கலாம். ஆனால் அரசாங்கத்துக்கு எதிராக உண்மையான உரிமைக்காக நாங்கள் போராடுகின்ற போது அந்த பேரை பாவிக்க முடியாது. இதுதான் இன்று இருக்கின்ற ஒரு யதார்த்தமாக இருக்கின்றது. இதே போல் தான் வியாழேந்திரன் அவர்கள் கூறுகின்றார். அண்மையில் நடந்த அவர் மாநாடாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்றத்தில் கூட அவர் பேசிய பேச்சுக்களை நாங்கள் கவனிக்கின்ற போது 7 சகாப்தங்களாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களை ஏமாற்றி விட்டது என்று அவருக்கு ஒன்றை வழங்கிக் கொள்ள வேண்டும். அவர் 2015ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடாக புலட் இயக்கத்தில் இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடாக அவர் ஒரு முகவரி எடுத்ததன் காரணமாகத்தான் இன்று அவருக்கு அந்த பதவி கிடைத்திருக்கின்றது. ஆகவே அவர் நன்றி சொல்ல வேண்டியது தந்தை செல்வா அவர்களுக்கும் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும். ஏனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி தந்த தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் தான் இவர்கள் இன்றும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
கொழும்பின் சில பகுதிகளுக்கு 14 மணி நேர நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. அதன்படி நாளை சனிக்கிழமை மாலை 5 மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி வரை குறித்த நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும். அந்த வகையில் கொழும்பு 5 மற்றும் கொழும்பு 6, தெஹிவலை, கல்கிசை மற்றும் மொரட்டுவ நகரசபை பகுதிகளிலும் ஜெயந்திரபுரம் மற்றும் பெலவத்தை பிரதேசங்களிலும் இந்த நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையைச் சேர்ந்த பெருமளவானோர் ரஷ்யாவில் கூலிப்படைகளில் இணைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ரஷ்யா உக்ரைன் யுத்தத்திற்காக இந்த நாட்டில் இருந்து பலர் அனுப்பப்பட்டுள்ளனர். இது ரஷ்ய அரசாங்கத்துடன் தொடர்புடைய விடயம் அல்ல. எனவே அவர்கள் இது தொடர்பில் பொறுப்பு கூற தேவையில்லை. நேற்று முன்தினம் இவ்விடயம் தொடர்பில் பாராளுமன்றின் கவனத்திற்கு நான் கொண்டு வந்த நிலையில் இலங்கையில் உள்ள பலர் எனக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர். அதாவது ரஷ்யாவுக்கு சென்ற தமது உறவுகளுக்கு 3-4 மாதங்களாக சம்பளமும் இல்லை, இவர்கள் எங்கு இருக்கின்றார்கள் என்றும் தெரியவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவரோடு கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளேன். இவ்வாறு இலங்கையில் இருந்து சென்ற பெருந்தொகையானோர் முகாம்களில் வேலை செய்வதற்காகத்தான் அனுப்பப்பட்டார்கள். அதேவேளை சிலர் முகாம்களில் வேலை செய்வதாக எனக்கு அறிய தந்துள்ளார்கள். சில பெண்கள் என்னுடன் தொடர்பு கொண்டு கதைத்தார்கள். அவர்களுக்கு மாதாந்தம் 50,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்றது என கூறினார்கள். இவ்வாறு முகாம்களில் வேலை செய்கின்ற போது 15 லட்சம் முதல் 20 லட்சம் வரை கொடுக்கின்றோம், நீங்கள் யுத்தத்திற்கு வாருங்கள், எமது யுத்த அணியினருடன் சேருங்கள் எனவும் அழைப்பு விடுக்கின்றனர் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இது தொடர்பில் ஒரு தெரிவுக்குழுவை நியமித்து உடனடியாக ஆராயுங்கள் எனவும் அவர் தெரிவித்தார். லிதுவேனியாவில் கனரக வாகன சாரதிகள் வேலைக்காக சென்ற 106 இலங்கையர்களில் 2 இலங்கையர்கள் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். கொழும்பில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் 12 லட்சம் ரூபாவை செலுத்தி 106 இலங்கையர்கள் லிதுவேனியாவிற்கு வேலைக்கு சென்றுள்ளனர். அவர்கள் அந்த நாட்டிற்கு சென்ற பிறகு இருவருக்கு மட்டும் கனரக வாகன சாரதிகள் வேலை வழங்கப்பட்டுள்ளது. மற்றவர்கள் பன்றிக்கூடுகளில் வேலைக்கு அனுப்பப்பட்டதாகவும் நாடு திரும்பிய இலங்கையர் ஒருவர் தெரிவித்தார். அத்துடன் இலங்கையில் இருந்து சென்ற அனைவரும் கனரக வாகனங்களை செலுத்துவதற்கு தகுதியானவர்கள் என்பதுடன் பன்றி வளர்ப்பு வேலை அவர்களுக்கு கடினமானதாக இருந்ததாக அவர் தெரிவித்தார். 2 ஆண்டுகளாக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த குடியிருப்பு விசாக்களை லிதுவேனிய அரசு ரத்து செய்துள்ளது. இதனால் ஒரு நாளைக்கு 10 யூரோக்கள் செலவழித்து இவர்கள் தங்குமிடத்தை ஏற்பாடு செய்துள்ளனர். இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் அமைப்பின் தலைவருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் இருவர் மாத்திரமே இன்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். லிதுவேனியாவில் இருந்து இலங்கை வருவதற்கு இவர்கள் இதுவரை சுமார் 35 லட்சம் ரூபாய் செலவிட்டுள்ளதாகவும் இவர்களுடைய வீடுகளை அடகு வைத்து இந்த பணத்தை செலவிட்டதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். உயர்தர லவங்கப்பட்டை ஏற்றுமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் இலத்திரனியல் வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்கான சாத்தியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கும் சீன சிறு மற்றும் நடுத்தர வர்த்தக நிறுவனங்கள் சங்கத்துக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வாகன உற்பத்தி, விவசாய தொழில்நுட்பம், காகிதம் மற்றும் அச்சிடுதல் தொடர்பான துறைகளில் விரிவாக்கம் மற்றும் வர்த்தக முதலீடுகளில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது பிரதமரின் சீன விஜயம் குறித்து சீன மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளதாகவும் இந்த விஜயத்திற்கு தனது நன்றியையும் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையின் மீள் திருத்த பெறுபேறுகள் விரைவில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். இம்முறை கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை தேர்வு மே மாதம் இரண்டாவது வாரத்தில் தொடங்க உள்ளது. இந்த நிலையில் இதற்கு முன்னதாக கடந்த பரீட்சைக்கான அனைத்து மீள்திருத்த பெறுபேறுகளும் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார் என கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை பகுதியில் கண்ணிவெடி அகற்றலின் போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் நேற்றைய தினம் கண்ணிவெடி அகற்றலின் போது மனித எச்சங்களுடன் கூடிய ஆடை ஒன்றும் இனங்காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து பளை போலீசாருக்கு இது தொடர்பில் தகவல் வழங்கியதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டதுடன் மாவட்ட நீதிமன்ற நீதவானின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இந்நிலையில் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் இஸ்மாஸ் ஜெமில் இன்றைய தினம் காலை சம்பவ இடத்திற்கு வருகை தந்து குறித்த மனித எச்சம் மற்றும் மனித எச்சம் இனம் காணப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். கண்ணிவெடி அகற்றும் பணியாளர்கள் மூலம் குறித்த பகுதியை கண்ணிவெடி அகற்றும் பணியை முன்னெடுக்குமாறும் கிடைக்கப்பெறுகின்ற எச்சங்கள் மற்றும் தடயங்கள் தொடர்பாக பளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கவனத்திற்கு கொண்டு வருமாறும் தற்போது கிடைக்கப்பெற்ற மனித எச்சங்கள் சட்ட வைத்திய அதிகாரி மூலம் பரிசோதனைக்கு உட்படுத்த அனுப்பி வைக்குமாறும் எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பார்வையிடுவதாகவும் நீதவான் மேலும் தெரிவித்தார். எரிசக்தி துறைக்கான புதிய ஒழுங்குமுறை ஆணையத்தை அறிமுகப்படுத்த மின்சக்தி மற்றும் எரிசக்தி துறை அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், விமான எரிபொருள் எண்ணெய், திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயு, மசகு எண்ணெய் உள்ளிட்ட பெட்ரோலிய பொருட்களின் இறக்குமதி, சுத்திகரிப்பு, விநியோகம் மற்றும் விற்பனை ஆகியவை தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பிற்குள் இயங்கினாலும் அதற்கான விரிவான ஒழுங்குமுறை வழிமுறை எதுவும் இல்லை. தனியார் நிறுவனங்கள் பலவும் பெட்ரோலிய உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விநியோக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற நிறுவனங்கள் பலவும் தொடர்பு படுவதால் இத்துறையில் ஏற்படுகின்ற சவால்களுக்கு தீர்வு காணல், உற்பத்திகளின் தரங்களை அதிகரித்தல் மற்றும் வாடிக்கையாளர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் ஏனைய தரப்பினர்களின் தேவைகளை பாதுகாப்பதற்காக சுயாதீன, ஆற்றல் மிக்க, பயனுள்ள மற்றும் வினைத்திறனான ஒழுங்குமுறைப்படுத்தல் பொறிமுறைக்கான தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் அது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கும் சட்டங்களை தயாரிப்பதற்கும் வலுசக்தி மின்சக்தி அமைச்சின் செயலாளரின் தலைமையிலான குழு ஒன்றை நியமிப்பதற்காக வலுசக்தி மின்சக்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயமானது தற்போது ஒரு சிலரது சுயநலத்துக்காக சர்வதேசத்தை நோக்கிய வியாபாரமாக ஆக்கப்பட்டமையே உறவுகள் அவலங்களுடனும் ஏக்கத்துடனும் இன்று இருக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை உருவாக்கப்பட்டுவிட்டது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேலும் கூறுகையில், எமது நாட்டை பொறுத்தளவில் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயம் என்பது பெரும் பேசு பொருளான ஒரு விடயமாக உள்ளது. அத்துடன் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவுகளுக்கு நீதியும் பரிகாரமும் கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
ஆனால் பாதிக்கப்பட்ட உறவுகள் அதை நோக்கி சரியாக தமது கோரிக்கைகளை முன்னெடுத்திருந்த போதிலும் ஒரு சில சுயநல அரசியல்வாதிகள் தமது தேவைகளுக்காக அந்த உறவுகளின் உணர்வுகளை வியாபாரமாக்கி விட்டுள்ளதன் வெளிப்பாடே இதுவரை எந்த ஒரு தீர்வையும் எட்ட முடியாதிருக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்தார்.
உண்மையிலே காணாமல் போனவர்கள் விடயம் தொடர்பில் எவ்வாறான நிலப்பாடுகளை பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்து முயற்சிகள் முன்னேற்றங்கள் எடுக்கப்பட்டன என்ற ஒரு கேள்வியும் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இன்று காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பெற்றோர்கள், காணாமலாக்கப்பட்டவருடைய பெற்றோர்கள் இன்றும் தங்களுடைய பிள்ளைகள் வருவார்கள் என்ற ஏக்கத்திலே அவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான போராட்டங்களில் ஈடுபடுகின்றார்கள். அதற்கான கவன ஈர்ப்பு போராட்டங்களிலிருந்து சகல விதமான செயற்பாடுகளை அவர்கள் தங்களுடைய முயற்சியில் எடுத்துக்கொண்டிருந்தாலும் இன்று அந்த காணாமலாக்கப்பட்டோருடைய அமைப்புகள் என்று பல்வேறு அமைப்புகள் பல்வேறு மாவட்டங்களிலே உதயமாயிருக்கின்றன. அங்கே அது ஒரு அரசியல் பின்னணிகளுடன் சில செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதனால் அந்த இதில் முன்னேற்றங்கள் காணப்படவில்லை என்கின்ற கருத்துகளும் இருக்கின்றன.
நாட்டின் சில பகுதிகளுக்கு வழங்கப்பட்ட தரக்குறைவான அரிசி தொடர்பில் விசாரணை நடத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இன்று சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாகி கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அரசானது ஏப்ரல் முதல் அரிசி வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது. அந்த திட்டத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். ஆனால் தேர்வு நடைமுறையில் கடுமையான சிக்கல்கள் உள்ளன. சில இடங்களில் தரமற்ற அரிசி விநியோகம் நடக்கிறது. அவ்வாறான ஒரு சம்பவம் காலியல பிரதேசத்தில் இருந்து பதிவாகியுள்ளது. இது பற்றி விசாரணை நடத்த வேண்டுகின்றேன். விநியோகிக்கப்படும் அரிசியின் தரத்தை பராமரிக்க வேண்டும். ஏனெனில் இவை நம் நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்டவை என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். குரங்குகளின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வளையம் வடிவிலான புதிய கருப்பை கருவியை பேராதனை பல்கலைக்கழகத்தில் உள்ள கால்நடை மருத்துவ பீடம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இக்கருவியானது பெண் குரங்குகளின் கருப்பையில் கரு உருவாவதை தடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தில் உள்ள கால்நடை மருத்துவ பீடத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த கருவி ஒருமுறை குட்டியின்ற 1.5 வயது பெண் குரங்கிற்கு சோதனைக்காக பயன்படுத்தப்பட்டது. இந்த சோதனையின் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட கதிரியக்க பரிசோதனையில் கருப்பையில் பொருத்தப்பட்டுள்ள கருவி வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளதை அவதானித்ததாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த சிரேஷ்ட ஆசிரியர் அசோக தங்கொள்ள தெரிவித்தார். நீதிமன்ற உத்தரவை மீறி அரசு அதிகாரிகளின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றத்திற்காக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வணக்கத்துக்குரிய உலப்பனை சுமங்கல தேரர் உட்பட 5 சந்தேக நபர்களை விடுதலை செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி சுமங்கல தேரர் உள்ளிட்ட 4 சந்தேக நபர்கள் தலா 2 லட்சம் ரூபாய் பிணையிலும் மற்றொரு சந்தேக நபரை 1 லட்சம் ரூபாய் பிணையிலும் விடுதலை செய்ய உத்தரவிடப்பட்டது. மேலும் வணக்கத்துக்குரிய உலப்பனை சுமங்கல தேரருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் இளைஞனை கடத்தி சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் 11ஆம் தேதி காரைநகர் பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த தம்பதியினரை பொன்னாலை பாலத்திற்கு அருகில் உள்ள கடற்படை முகாமிற்கு முன்பாக வைத்து வன்முறை கும்பல் கடத்தி சென்று கணவனை சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்துள்ளதுடன் மனைவியை வீதியில் இறக்கிவிட்டு சென்றிருந்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் இதுவரையில் 9 பேரை சந்தேகத்தில் கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் நீதிமன்றால் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவர் காரைநகர் பகுதியில் தலைமறைவாக இருந்த நிலையில் நேற்று போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் நடத்தப்படும் குளோபல் ஃபேர் நடமாடும் சேவை எதிர்வரும் 3ஆம் திகதி மற்றும் 4ஆம் திகதிகளில் முல்லைத்தீவில் இடம்பெறவுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மைதானத்தில் குறித்த நடமாடும் சேவை இடம்பெறவுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. இதன்படி இந்த நடமாடும் சேவையிலே முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களை பங்கு பற்றி பயன்பெறுமாறு முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் அ. உமா மகேஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார். மொனராகலை வெள்ளவாய பகுதியில் தனது 12 வயது மகளையும் அவரது 11 வயது தோழியையும் பாலியல் வன்கொடுமை செய்ததாக சந்தேகிக்கப்படும் தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளவாய பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிராம மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் பின் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வெள்ளவாய நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.